ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரெண்டையும் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று டாபிக் முக்கியமாக நடந்துச்சு. என்ன அப்படின்னா, பூர்ணிமாவுடைய பிரதர் வந்து உள்ள என்ட்ரி ஆனார், அவங்களுடைய டாட்டரோட பொண்ணோட வந்து வந்தார். ஸோ அதை பற்றி பேச போகிறோம். ரெண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, விக்ரம்க்கு சரியான அட்வைஸ் வந்து நம்ம விக்ரமுடைய சிஸ்டர் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, அர்ச்சனா வந்து மாயா கிட்ட ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் போச்சு. அது மட்டும் இல்லை, ரவீனா ஆண்டி, அந்த ஆண்டி இருக்காங்களா ஆண்டி, அவங்க கூடயும் வந்து ஒரு வாக்குவாதம் போச்சு. அந்த ரெண்டையும் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் டாப்பிக்கு. ஸோ பூர்ணிமா உடைய பிரதர் அண்ட் அந்த பொண்ணு உள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டாங்க. என்ட்ரி ஆகிட்டு வேற லெவல் பண்ணுங்க. அந்த பொண்ணு வந்து எல்லாரும் கூடயும் பேசி பழகி ஜாலியாக இருக்காங்க. அர்ச்சனா மட்டும்தான் பொண்ணு, குட்டி பொண்ணுன்னோடனே அப்படியே அள்ளி எடுத்து அந்த பொண்ணு அழுவுது. ஆ விட்டுரு விட்டுரு பயமா இருக்கா அப்படிங்குது. தூக்கிட்டு ஒரே ஓடு. ஒரு இன்னர் சைல்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு அர்ச்சனாவுக்கு. ஸோ வேற லெவல். அடுத்து வந்து அந்த வீடே வந்து களை கட்டிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவர் பிரதரும் வந்து ரொம்ப சைலண்டான டைப்பாக தான் இருக்கார். நல்லா வந்து பேசுறாரு. பூர்ணிமா மாதிரி வந்து பார்த்தா தெரியல. சரியா கரெக்டாக பாயிண்டாக பேசிட்டு போயிடுறாரு. நம்ம இன்டர்வியூலே பார்த்தோம். ஸோ பூர்ணிமா வந்து கொஞ்சம் ஆக்சுவலி because அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே விடிஞ்சு போயிடும் அப்படின்றது தான். ஸோ அது வந்து கொஞ்சம் பரவாயில்ல இவர்கிட்ட அப்படிங்கிறது. அடுத்து அந்த பொண்ணு குட்டி பொண்ணு இருக்குல்ல, அது மணி வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கேன் அன்னைக்கு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு ஃபெயிலியர் லவ் ஃபெயிலியர் பாட்டை வந்து பாடுது. அதை பார்த்தோன்னே ஐயோ போச்சா, ஏன் என்கிட்ட வந்து பாடுறாத அப்படின்ற மாதிரி மணி சொல்கிறது. ஏன்னா டைமிங் கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு பார்த்தீங்களா? ம் ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அது ஒரு பாட்டு பாடிட்டு அடுத்து நம்ம வந்து இந்த போர்ஷனுக்கு வருவோம். பூர்ணிமா வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அன்னைக்கு அவங்க அம்மா வந்தப்போ கூட அவங்க அம்மா எல்லாத்துக்கும் வந்து போய் கட்டி பிடிச்சி சர்ப்ரைஸ் ஆனது அவங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. இப்போ அவங்க அண்ணன் வந்ததுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ரைட் ஓகேப்பா ஏதோப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து விக்ரம், விக்ரமுடைய சிஸ்டர், அவங்க ரெண்டு பேருடைய கான்வர்சேஷன். மாயா எங்கே இருந்தாலும் ஓடி போயிரு, பக்கத்தில் கூட போயிடாத, ரொம்ப டேஞ்சர், நீ தனியாக விளையாடு உன் கேமை. உன்னை கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சின்னு சொன்னாங்க தெரியுமா, எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க தெரியுமா, பின்னாடி எப்படி பேசியிருக்காங்க தெரியுமா, நீ போய் அங்கே போய் வெக்கங்கட்டு உட்காந்துட்டு இருக்க என்ன நீ அப்படின்ற மாதிரி எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. ஜாக்கிரதையா இரு, இந்த மாதிரி யாருக்கிட்டையும் பேசாத, கேம் ஆடு, ஆச்சு ஊச்சுன்னு காலையிலேருந்து ஒரே அட்வைஸ், நைட்டு வரைக்குமே அந்த அட்வைஸ் தான். இதையும் கேட்டு நீ நைட்டு போய் விக்ரம் போய் உட்காந்தான் மாவனே அவ்வளோதான், உன்னை கால் வைக்கிற வழியெல்லாம் கண்ணி வெடியாகி ஒரேடியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் குட் அட்வைஸுங்க, குட்டுங்க, வெரி க்யூட்டுங்க, சூப்பருங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவுக்கும் ஆண்டி ஆண்டி பிடுங்கிடுச்சு ஆண்டி, அந்த ஆண்டிக்கும் ஒரு சின்ன தகராறு. என்ன அப்படின்னா, நம்ம ரவீனா வந்து எப்பயுமே ரெண்டு தட்டில் மணிக்கு சேர்த்து தான் வாங்குவாங்க, தெரியும்ல உங்களுக்கு, ரெண்டு பெரிய தட்டில் இருக்கும். அதை பார்த்துட்டு என்ன இப்படிலாம் சாப்பிட்ற அப்படின்னு மாதிரி அர்ச்சனா சொல்லியிருப்பாங்க போல. அதை இந்த லாண்டி லைவ்ல பார்த்துட்டு வந்து உயிர் எடுக்குது. என்ன அர்ச்சனா இந்த மாதிரி சொன்னீங்க, எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குன்னொடனே அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஏங்க அது பெரிய தட்டுங்க ரெண்டுமே, எதுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஆக்சுவலாக அப்புறம் தான் ரவீனா சொல்லும் அது மணிக்கு ஒன்று எடுக்கிறேன் அப்படின்ட்டு. அதை ஆண்டி ஆண்டி அது பார்த்த ஆண்டி கடைசியாக அந்த தட்டை எடுத்துகிட்டு போய் மணிக்கிட்ட கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்ததுன்னு தெரில. உடனே அர்ச்சனா போய் சண்டைக்கு போடுது போய். அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டாங்க தெளிவாக, ஆண்டி நான் சாப்பிட்ற பற்றி சொல்லலை, ரெண்டு பிளேட்டை எடுக்காத வேஸ்ட் பண்ணாத, ஒரே இதை போட்டு சாப்பிடு அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவங்க கிளாரிட்டி கொடுத்தாங்க. சரி, அதுக்கடுத்து இது மாயா கிட்ட ஒரு தகராறு போச்சு. என்ன அப்படின்னா அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓசிடி இருக்குது, ஓசிடி இருக்கா என் செல்லத்துக்கு, அர்ச்சனா செல்லத்துக்கு ஓசிடி இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏடா செல்லன்ற, ஆமாம் என்ன பண்ணுறது, அழகு இருக்குங்களா அக்கா, அழகு இருக்குங்களே. சரி, பேக் டு the point. எனக்கு ஓசிடி இருக்குங்க, நான் அப்படி உட்கார இடத்துல இப்படி பர்ஃபெக்டாக இருக்கணும், முடி எனக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பார்த்துருப்பீங்க. அடிக்கடி இப்படி டிஷர்ட் இப்படி பண்ணுறது, முடி அடி பண்ணுறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஓசிடி தான். என்னடா இப்படி இருக்கோம் நம்ம அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பெட்ஷீட் வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனாக்கு அந்த மாதிரி ஓசிடி போல். என்னன்னா கசங்கின சாரியை பார்த்தா பிடிக்காதான். மாயா அன்னைக்கு கசங்கின சாரியை போட்டு இப்படி உட்காந்துருந்தாங்க போல. பார்த்துட்டு ஐயோ எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னோடனே அது எதுக்குங்க உங்களுக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி மாயா கேட்க, ஆ சொல்லுவாங்க எனக்கு பிரச்சனைங்க அந்த வீட்டில் என்னோடனே. சரி நல்லது சொன்னால் ஏற்றுக்கோமா, பூமர் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்காக இறங்கினாங்க. ஏய் என்ன அர்ச்சனாக்காக இழுத்து போடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வராங்க. உடனே ஐயோ சுற்றிட்டீங்களா எல்லாம் சேர்ந்து அப்படின்ற மாதிரி. இன்னொன்று அந்த அம்மா வந்து விசித்ரா சொல்கிற மாதிரி காஸ்டியூம் எடுத்தா நல்லா இல்லை, ரிஜெக்டட், you are selected அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் கொஞ்சம் காண்டா இருக்குன்னொடனே அப்படிலாம் வந்து நிகழ்வுகள் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் அர்ச்சனா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சூடாகிறாங்க. ஒரு ரேங்கிங் டாஸ்க் வைங்களேன் பிக் பாஸ், வெடிக்கட்டும். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.